வணக்கம் நண்பர்களே. இந்த வேகமான உலகத்தில் மன அழுத்தம் என்பது நமக்கு தவிர்க்க முடியாத ஒரு சவால். அது நம்முடைய உறவுகள், வேலை, ஏன் நம்ம ஆரோக்கியத்தை கூட பாதிக்கலாம். ஆனால் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் மன அழுத்தத்தை உடனடியாக வெறும் அஞ்சு நிமிஷத்தில் குறைக்கக்கூடிய மூணு எளிய வழிகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிகளில் உங்கள் லைஃப் கைடாக உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு உதவும். தயாராகுங்கள். வழி ஒன்று, ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று விதி. மன அழுத்தம் உங்களை தாக்கும்போது உங்கள் மூளை வேகமாக எதிர்காலம் அல்லது கடந்த காலத்துக்கு ஓடும். அதை உடனடியாக நிகழ்காலத்துக்கு இழுத்துட்டு வர இது பயன்படும். ஒரு அற்புதமான டெக்னிக் தான் இந்த ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று விதிகள். விதி எண் ஐந்து, உங்களை சுற்றியுள்ள அஞ்சு விஷயங்களை பாருங்கள். உதாரணமாக ஒரு விளக்கு, ஒரு புத்தகம், ஒரு குழந்தை. விதி எண் நான்கு, உங்களால் இந்த நாலு விஷயங்களை தொட முடியுமா? ஒரு மேசை, ஒரு துணி, உங்களோட முடி. விதி எண் மூன்று, இப்போது உங்களால் மூணு விஷயங்களில் சத்தத்தை கேட்க முடியுமா? ஃபோன் சத்தம், கடிகாரத்தோட டிக் டிக் சத்தம். விதி எண் இரண்டு, உங்களால் இந்த ரெண்டு விஷயங்களோட வாசனையை நுகர முடியுமா? காப்பி வாசனை, சோப் வாசனை. விதி எண் ஒன்று, ஏதாவது விஷயத்த உங்களால் சுவைக்க முடியுமா? இப்போ வாயில் நீங்கள் ஏதாவது சாப்பிட்டுட்ருப்பீங்க, அதோட சுவையாக கூட இருக்கலாம். இதை செஞ்சு பாருங்கள். சில வினாடிகளே உங்கள் மனம் எவ்வளவு அமைதியாகுது என்று நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வழி ரெண்டு, நாலு ஏழு எட்டு மூச்சு பயிற்சி. மன அழுத்தத்தோட போது உங்கள் சுவாசம் சீரற்று இருக்கும். அதை சரி செய்கிறதுக்கு இந்த நாலு ஏழு எட்டு மூச்சு பயிற்சி உதவும். நாலு வினாடி மெதுவாக மூச்சை உள்ளிழுக்கவும். ஏழு வினாடி மூச்சை உள்ளே நிறுத்தி வைக்கணும். எட்டு வினாடிகள் மெதுவாக மூச்சை வாயால் வெளியிடவும். இதை நாலு முறை மீண்டும் செய்யுங்க. ஆழமான சுவாசம் உங்கள் இதய துடிப்பை குறைச்சி மனசை ரிலாக்ஸ் செய்ய இது உதவும். வழி மூன்று, பதினஞ்சு வினாடி நோ சொல்வது. சில சமயங்களில் அதிக வேலையை நாம் ஏற்றுக்கொள்கிறதுனால தான் மன அழுத்தமே வருது. உங்களுக்கு சௌரியம் இல்லாத ஒரு வேலையை சரி என்று சொல்லாமல் அந்த முதல் பதினஞ்சு வினாடிக்குள்ளே நோ சொல்லி பழகுங்க. அடுத்தவர் என்ன நினைப்பாங்க என்று பயப்படாமல் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் நீங்கள் காக்க பழகுனா தேவையற்ற மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம்.
இந்த மூன்று வழிகளையும் உங்கள் வாழ்க்கையில் முயற்சி செஞ்சு பாருங்கள். எந்த வழி உங்களுக்கு உடனே உதவியாக இருந்ததுன்னு இந்த கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்கள் மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டிருந்தா இந்த வீடியோவை அவங்களுக்கும் பகிர்ந்து உதவுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து நானும் உங்கள் லைஃப் கைடாக தொடர்ந்து பயணிக்க ஆதரவளிங்க. நன்றி. நான் உங்கள் பார்வதி சக்தி.